அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 34. TL Ganesan கங்காவின் சகோதரன் என்று ஆங்கிலத்தில் எழுதிய ஒரு காகிதத்தை பிரபுவின் ஆபீஸ் மேனேஜர் ராவ் கொண்டு வந்து பிரபுவிடம் நீட்டுகிறார். வரச் சொல்லுங்கள் என்று ஆங்கிலத்தில் கூறி அவரை அனுப்பிவிட்டு டையை சரி செய்து கொள்கிறான் பிரபு. தனது ஆபீஸில் மேலதிகாரியின் ரூமுக்குள் நுழைகிற பயபக்தியோடு கணேசன் உள்ளே நுழைவதை பிரபு பார்க்கிறான். இதற்கு முன்னால் அவனை இவன் பார்த்ததே இல்லை. தனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான் என்றும் தன்னை அடித்து வீட்டை விட்டு துரத்தியதையும் இப்போதும் கூட தன் மீது ஏதாகிலும் ஒரு அவதூறை சுமந்து கொண்டு வந்து அவன் வசைப்பாடிவிட்டு போவதையும் கங்கா பிரபுவிடம் சொல்லி இருக்கிறாள். அவனை பற்றி அவள் சொல்லும் போது அவனது கோபத்தையும் வெறுப்பையும் அவள் வருணித்த போது அவனை பற்றி இவன் மனசில் ஏற்படுத்தியிருந்த சித்திரத்துக்கும் இப்போது எதிரே வந்து நிற்கும் அவன் தோற்றத்துக்கும் நிறைய வித்தியாசம் காண்கிறான் பிரபு. அவனை இப்போது நேரில் பார்க்கும்போது அவன் மீது ஒரு பரிதாப உணர்ச்சியே இவனுக்கு ஏற்படுகிறது. தன்னையொத்த வயதோ தனக்கு ஓரிரு வயது குறைச்சலாகவோ அவனுக்கு இருக்க வேண்டும் என்று மனசுக்குள் கணிக்கிறான் பிரபு. வாழ்க்கையில் வறுமையிலும் எளிமையிலும் அடிபட்டு பதப்பட்டு போனவன் என்று தெரிகிறது. தலையெல்லாம் பாதிக்கு பாதி கலந்துவிட்ட நரை, கன்னங்களில் வெற்றிலை அடக்கியதால் ஏற்பட்டு போன ஒட்டல், நெற்றி விபூதி, தோய்த்து அயன் செய்யப்படாத காலர் சுருண்ட கலர் ஷர்ட், தொள தொளவென்று இடுப்பில் மட்டும் பாவாடை கட்டியது மாதிரி இறுகிய ரொம்ப பழசாகி போன ட்ரில் துணியினாலான ஒரு வெள்ளை பேண்ட், கையில் ஒரு காக்கிப்பை, அதில் தலை நீட்டிக் கொண்டிருக்கும் இன்றைய ஆங்கில தினசரி. பையின் ஒரு மூலையில் டிஃபன் பாக்ஸின் கனம் தொங்குகிறது. வந்தவுடன் குட் மார்னிங் சார் என்று ஒரு குமாஸ்தாத்தனத்துடன் இவனை வணங்கி ஒரு ஓரமாய் நிற்கிறான் கணேசன். பிளீஸ் சிட் டவுன் என்று எதிரில் இருந்த நாற்காலிகளில் ஒன்றை காட்டுகிறான் பிரபு. அதில் மிகவும் அடக்கத்துடன் இரண்டு முழங்கால்களையும் சேர்த்து ஒட்ட வைத்து உட்கார்ந்து கொண்ட கணேசன் தன் காக்கி பையை பக்கத்தில் தரையில் வைத்த போது டொங்கென்று டிஃபன் பாக்ஸ் சத்தம் கேட்கிறது.
உங்களுக்கு நான் என்ன தரலாம்? காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் என்று மிகுந்த மரியாதையோடு உபசரிக்கிறான் பிரபு. நோ thanks, ஒன்னும் வேண்டாம் என்று கண்ணியத்தோடு மறுக்கிறான் Ganesan. It's all right, just cool drink என்று சொல்லிவிட்டு மேஜையின் காலடியில் இருந்த பொத்தானை இவன் அமுக்க வெளியே அடித்த மணியோசையை கேட்கிறான் கணேசன். பியூன் வருகிறான். கூல்ட்ரிங்க்ஸ். அவன் போகிறான். பிரபு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைக்கும் முன் கணேசனிடம் நீட்டுகிறான். No thanks. பிரபு சிகரெட்டை பற்ற வைத்து புகையை ஊதுகிறான். கணேசனுக்கு என்ன பேசி எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாததால் சற்று அங்கு மௌனம் நிலவுகிறது. ஏர் கண்டிஷன் வேலை செய்கிற கிர் சத்தம் அந்த மௌனத்தின் கனத்தை அளந்து காட்டுகிறது. பிரபு சிகரெட் புகை நெஞ்சில் கமர இருமுகிறான். கொஞ்சம் அதிகமாகவே இருமி கர்ச்சீஃபால் கண்களை துடைத்துக் கொண்டு I'm sorry என்கிறான். கோல்ட்? காலையில் தினம் பணியிலே வாக்கிங் போறீங்களே என்கிறான் கணேசன். அப்படி பணி ஒன்னும் அதிகமா இல்லை, இன்னும் ஒரு மாசம் போனா ஸ்கார்ஃப் இல்லாமல் போக முடியாது என்கிறான் பிரபு. முக்காலடி உயரமுள்ள 2 கிளாஸ்களில் ஸ்ட்ராவுடன் கூல்ட்ரிங்கை கொண்டு வந்து இவர்கள் முன்னால் 2 கார்க் வட்டங்களை போட்டு அவற்றின் மீது வைத்துவிட்டு போகிறான் பியூன். ஒரு சிப் கூல்ட்ரிங்கை பருகிவிட்டு பிரபு கணேசனை ஆங்கிலத்தில் கேட்கிறான், நீங்கள் எங்கே வேலை செய்கிறீர்கள்? ரயில்வே ஆபீஸில் என்று ஒரு புன்னகையோடு சொல்லிவிட்டு அவனும் கூல்ட்ரிங்கை ஸ்ட்ராவை எடுத்து போட்டுவிட்டு குடிக்கிறான். பின்னர் கை கடிகாரத்தை பார்க்கிறான். இன்னும் அரை மணி நேரத்துக்குள் வந்த விவரத்தை பேசிவிட்டு அங்கிருந்து ஆபீஸுக்கு போய்விட வேண்டும் என்று மனசில் நினைத்துக் கொள்கிறான். இவன் எதற்காக வந்திருப்பான் என்கிற யோசனையே இல்லாமல் கணேசனை பற்றி அவனது வருமானம், குடும்பம், குழந்தை குட்டிகள், படிப்பு, குடும்பச் சுமை என்பவற்றையெல்லாம் சம்பந்தம் இல்லாத மிகவும் அசட்டுத்தனமான கற்பனைகளுடன் யோசித்துக் கொண்டிருக்கிறான் பிரபு. நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா என்று அவன் ஆரம்பித்த போதுதான் இவன் எதற்கோ வந்திருக்கிறான் என்று புரிந்து கொள்கிறான் பிரபு. ஓ, உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டுமா என்று ஆங்கிலத்தில் கேட்கிறான். கணேசனும் ஆங்கிலத்திலேயே சொல்கிறான். கடைசில இவ்வளவு காலத்துக்கு பிறகு என் சகோதரிக்கு ஒரு வரன் வந்து வாய்த்திருக்கிறது. அம்மாவும் இதை எப்படியாவது முடிச்சுடணும்னு ஆசைப்படுறாள். இந்த கல்யாணம் நடக்கிறதுன்னா அது உங்க கையிலே தான் இருக்கு என்றதும் பிரபு சந்தோஷத்தில் வாய் விட்டு சிரிக்கிறான். தொடர்ந்து ஆங்கிலத்தில், அப்படியானால் இந்த கல்யாணம் நடந்துவிட்டது என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த கல்யாணத்தை உங்கள் எல்லாரையும் விட நான் தான் அதிகம் விரும்புகிறேன். இதை பற்றி கங்காவோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் கங்காவுக்கு கல்யாணத்தின் மீதே வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்யுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். என் மகளுக்கு கல்யாணமாக போகிறது என்றால் கூட நான் இவ்வளவு தூரம் அதை பற்றி கற்பனை செய்து கொண்டிருக்க மாட்டேன். கங்கா இதை பற்றி என்னிடம் சொன்ன நாளிலிருந்து நான் அவளது கல்யாண வாழ்க்கையை பற்றித்தான் கற்பனை செய்து கொண்டிருக்கிறேன். You know, she is an angel. அவளை சகோதரியாக பெற்றதற்கு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று சொல்லி புகழ்வதை கேட்க கணேசனுக்கு உள்ளூர சிரிப்பு வருகிறது. ஆனாலும் இவன் பொய்யாக வேண்டுமென்றே இப்படி சொல்கிறான் என்று சந்தேகிக்க முடியவில்லை. பிரபு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறான். அவளுக்கு நான் நண்பனான பிறகு என்னை அவள் எப்படி எப்படியெல்லாம் உருவாக்கி இருக்கிறாள் தெரியுமா? என் குடும்பத்துக்கு அவள் எப்படிப்பட்ட உதவியெல்லாம் செய்திருக்கிறாள் தெரியுமா? இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கும் புகழ்வதற்கும் எனக்கு சந்தர்ப்பமே வரவில்லை. அவளுடைய நல்வாழ்வுக்காக நான் என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்வேன். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? கங்காவின் கல்யாணத்துக்காக தான் எதுவும் செய்ய முடியும் என்பதை இவன் எவ்வளவு உண்மையாக கூறுகின்றான் என்பதை கணேசனால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் இவன் ரொம்ப நல்லவன். தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது கூட தெரியாத அளவுக்கு நல்லவன். இதோ எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேனே, நான் இவனை பற்றி என்ன நினைக்கிறேன் என்று கூட தெரிந்து கொள்ளாமல் தான் சொல்வதையெல்லாம் எல்லாரும் நம்பி விடுவார்கள் என்று எல்லாரையும் நம்புகிற அளவுக்கு நல்லவன் என்று கணேசனுக்கு புரிகிறது. இவனுக்காக வருத்தப்படுகிற மாதிரி ஒரு சின்ன சிரிப்புடன் சொல்கிறான் கணேசன். நான் ஏதாவது சொன்னால் தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? Not at all, சொல்லுங்க என்று இன்னொரு சிகரெட்டை பற்ற வைக்கிறான் பிரபு. உங்களையும் என் தங்கையையும் பற்றி மற்றவர்கள் என்ன பேசிக்கிறார்கள் என்று தெரியுமா? உண்மை எப்படியும் இருக்கட்டும், பொதுவாக என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கணேசன் கேட்டபோது பிரபு சிகரெட்டை ஆழ்ந்து புகையிழுத்து சற்று கண்களை மூடி யோசிக்கிறான். இவன் கண்களை திறந்த போது இவனிலிருந்து வெளியான புகை எதிரில் இருக்கிறவனின் முகம் தெரியாத அளவுக்கு கவிந்த போது அதை கையால் விலக்கிவிட்டு சொல்கிறான், Yes, I know, I am sorry, you know என்று அவன் எதையோ சொல்ல ஆரம்பிக்கிற போது இவன் மிகவும் உணர்ச்சி வயப்பட்டு இருக்கிறான் என்று புரிந்து கொண்ட கணேசன் தான் இவனை வருத்தப்படுத்தி விட்டோமே என்று யோசித்து இவனை இடைமறித்து சொல்கிறான். நோனோ, நீங்க அதுக்காக எனக்கு ஒரு விளக்கமும் சொல்ல வேண்டாம். எங்க பொண்ணை பத்தி எங்களுக்கு தெரியாதா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாத்துக்கும் அப்புறம் இவ்வளவுக்கும் மேலே இவளுக்கு ஒரு வரன் வரது. அந்த வரனை பத்தி சொல்றதையெல்லாம் கேட்கும்போது இவளோட பாஸ்டை பத்தி எல்லாம் பாதர் பண்ணிக்கிறவாளாக தெரியலை. He wanted to marry a widow. அப்படின்னா பாத்துக்கோங்களேன். ஆனால் என்று மேற்கொண்டு சொல்ல தன் மனசே தாங்காததால் வார்த்தைகள் வராமல் சற்று தடுமாறுகிறான் கணேசன். கண்டினியூ என்று அவன் முகத்தை பார்க்காமல் ஆஷ்ட்ரேயில் சாம்பலை தட்டுகிறான் பிரபு. அவன் சொல்ல வந்த விஷயத்தை இவ்வளவு மந்தமான புத்தியுடைய பிரபுவும் கூட அவன் சொல்லாமலே புரிந்து கொள்கிற அளவுக்கு அந்த நிலைமை கனிந்து இருந்தது. திடீரென்று கணேசனை முகம் நிமிர்ந்து பார்த்து பிரபு கேட்கிறான், Do you mean to say? ஏனோ இவன் கண்கள் கலங்குகின்றன. அது அவசியமில்லாத கலக்கம் என்கிற நிதானிப்பில் கலங்கிய கண்களில் ஒரு தெளிவும் தேங்குகிறது. அந்த கலக்கத்தை கண்டித்துக் கொள்கிற மாதிரி இவன் உதட்டை கடித்து பின் உணர்ச்சிகள் சமணப்பட்டு ஒரு நிதான நிலையில் சொல்கிறான், உங்க கங்காவை நான் சந்திக்கிறதை நிறுத்தினால் அதுவே இந்த கல்யாணம் நடப்பதற்கு நான் செய்கிற உதவியாய் இருக்கும் என்றுதானே சொல்ல நினைக்கிறீர்கள் என்று இவன் சாதாரணமாக ஒரு புன்னகையோடு கேட்கிறான். இந்த நிமிஷம்தான் கங்காவை முதன் முதலாக இன்னொருவரிடம் உங்க கங்கா என்று சொல்கிற அளவுக்கு தான் விலகி போக விரும்புவதை இவன் உணர்கிறான். கணேசனின் முகத்தை பார்த்தவாறு இவன் தன் மனசுக்குள்ளாக மறுபடியும் சொல்லிக் கொள்கிறான், Yes, she is yours because, ஏனென்றால் என்று கணேசன் ஏதோ சொல்ல ஆரம்பித்த போது இப்போது பிரபு குறுக்கிட்டு அவனை தடுக்கிறான். நோனோ, எனக்கு ஒரு விளக்கமும் தேவையில்லை. இதுதான் சரி. என்னால் உங்க பெண்ணுக்கு ஏற்பட்ட கெட்ட பேரெல்லாம் போதும். உங்க பெண்ணை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அதே போல அந்த வரப்போகிற அந்நிய மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியுமா? நான் உங்கள் ஜாதிக்காரனாய் இருந்தால் ஏதாவது உறவை சொல்லி சொந்தம் கொண்டாடி கொள்ளலாம். நான் ஒதுங்கிக் கொள்வதுதான் நல்லது. என்னோடு உறவு கொண்டு அவள் எனக்கு செய்த நன்மைகளுக்கெல்லாம் நான் செய்கிற கைமாறு நான் அவளிடமிருந்து விலகிக் கொள்வதுதான். எவ்வளவு வேடிக்கையான நியாயம் பார்த்தீர்களா?
எனக்கு இதில் கொஞ்சம் கூட வருத்தமில்லை. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நான் இன்னொன்று கூட சொல்ல வேண்டும். சமீப காலத்தில் உங்கள் கங்காவோடு கலந்து பேசாமல் நான் எந்த முடிவும் எடுத்ததே இல்லை. இந்த விஷயத்தில் அவளோடு கலந்து பேசினால் இந்த முடிவை எடுக்க முடியாது என்பதனாலேயே நானாகவே இந்த முடிவுக்கு வந்துவிட்டேன். இதை நீங்கள் என் பொருட்டு அவளுக்கு விளக்கிச் சொல்ல வேண்டும். இந்த கல்யாணத்துக்கு அவள் சம்மதம் தந்து நாள் குறித்த பிறகுதான் நான் அவளை பார்க்க வருவேன் என்று சொல்ல வேண்டும். அது வரைக்கும் அவள் கல்யாணத்தன்று அவளுக்கு என்னென்ன பரிசுகள் தரலாம் என்ற கற்பனையிலேயே நான் ஆழ்ந்து இருப்பேன் என்று சொல்ல வேண்டும். அவள் வாழ்க்கை ரொம்பவும் அமோகமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. நாம் நல்லதையே எதிர்பார்த்து அவளுக்கு நல்லதையே செய்வோம். விஷ் you good luck என்று எழுந்து கணேசனிடம் கை குலுக்கினான் பிரபு. மறுபடியும் அவன் கணேசனிடம் சொன்னான், இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்காவிட்டால் மறுபடியும் அவர் உன்னை சந்திக்கவே மாட்டாராம் என்று போட்டு வையுங்கள் என்று கண்களை சிமிட்டிக் கொண்டே சிரிக்கிறான் பிரபு. கணேசன் ரொம்பவும் பிரமித்து போய்விட்டான். அவளை சந்திக்க கூடாது என்று இவனிடம் தான் சொன்னதும் அப்படி தன்னிடம் சொல்ல துணிந்த தனது திமிருக்காக கோபித்துக் கொண்டு போய் உன் தங்கையிடம் அதை சொல்லு, you get out என்கிற மாதிரியான ஒரு சீனுக்கு தயாராக வந்த அவனுக்கு இங்கு நடந்தவை யாவும் எதிர்பாராத மகிழ்ச்சியை தருகிறது. ஒருவனை நல்லவனாக புரிந்து கொள்வதிலே எல்லாருக்கும் சந்தோஷம்தான் ஏற்படும். இவன் எவ்வளவு நல்லவன் என்கிற விஷயத்தை போய் தன் குடும்பத்தார் எல்லாரிடமும் சொல்லிவிட வேண்டும் என்று அவன் மனசு துடிக்கிறது. சார், நீங்க ரொம்ப தங்கமானவர் சார். நான் கூட உங்களை பத்தி ரொம்ப தப்பா எல்லாம் பேசியிருக்கேன். நினைச்சா வெக்கமா இருக்கு. மன்னிச்சுக்கணும், நீங்க ரொம்ப பெரியவர். நான் அப்புறம் வந்து பார்க்கிறேன் சார் என்று மனம் திறந்து தமிழில் பேசி விடைபெற்று கொண்டு போகிறான் கணேசன். பிரபு ஒரு வினாடி கண்ணை மூடி அவளுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டுமே என்று பிரார்த்தித்துக் கொள்கிறான். பெரிய சதி நடக்கிறது. இந்த சதியிலே எப்படி இவரையும் உடந்தையாக்கினாளோ தெரியலையே. இந்த பாவி கணேசன் போய் இவரை பார்த்தானாமே, என்ன சொன்னானோ, எப்படி இவர் மனசை மாத்தினானோ. ஐயோ, இவர் மனசு எல்லாரையும் எதையும் நம்பிடற குழந்தை மனசாச்சே. இவரை நான் பார்க்கணுமே.
பார்க்கணுமே, 3 நாளா என்னென்னவோ முயற்சி பண்றேன், கிடைக்க மாட்டேங்கிறாரே. வீட்லேயும் இல்லை, ஆபீஸ்லேயும் இல்லை, எப்போ போன் பண்ணினாலும் இல்லைங்கிறாளே. இந்த பாவிகளுக்கு இதிலே என்ன சந்தோஷம்? என்னையும் இவரையும் பிரிச்சுட்டாளா? நான் இவரை பார்க்கவே முடியாதா? எப்படி பார்க்காம இருக்க முடியும்? இவரால இருக்க முடியுமா? முடியுமா என்ன? என்னை தனியாக்கிட்டாளா? எனக்கு யாருமே இல்லையா? இந்த அம்மா இவரை புகழறா. கணேசனும் ஒரேடியாக புகழறான். இனிமே என்னை இவர் பார்க்க வரவே மாட்டாராம். இவன் ரொம்ப தெரிஞ்சவன் மாதிரி சொல்றான். இவனும் இந்த அம்மாவும் வீட்டிலே இருந்து ஒழிஞ்சால் இவர் வரார். அன்னைக்கு சொன்னாளே அம்மா, திரும்பி போனால் வீடு பூட்டி இருக்குன்னு வந்தேன்னு கண்டாளா, நீ விரட்டி விட்டு வந்தேன்னு கண்டாளான்னு. இன்னைக்கு விரட்டத்தான் போறேன். என்னோட நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்கிறதுக்கு இவ கூடி கூடி சதி பண்ணுவா. நான் பொறுத்துண்டு இருக்கணுமோ? கல்யாணம் பண்ணிக்கணுமாம், கல்யாணம் கருமாந்திரம். தூ! எனக்கு கோபம் வர்றது. நான் இந்த கோபத்திலே யாரை என்ன செய்வேன், என்னையே என்ன பண்ணிடுவேன்னு தெரியலே. அவ்வளவு கோபம் வர்றது. எனக்கு கோபம் இந்த மாதிரி இதுக்கு முன்னே எப்பவும் வந்ததில்லை. எப்பவும் வராத மாதிரி எனக்கு கோபம் வரது. இவரை நான் பார்த்து 3 நாள் ஆச்சு. வாக்கிங் போய் 3 நாள் ஆச்சு. நான் தூங்கி 3 நாள் ஆச்சு. நான் சரியா சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. நான் ஆபீஸ் வேலைகளை பார்த்து 3 நாள் ஆச்சு. இன்னைக்கு எப்படியும் இவரை பார்த்துடுறதுன்னு காலையிலேயே புறப்பட்டு டாக்ஸி பிடிச்சுண்டு இவர் ஆத்துக்கு போறேன். எத்தனையோ மாசங்களுக்கு அப்புறம் இவர் ஆத்துக்கு நான் போறேன். டாக்ஸியிலே உட்கார்ந்து ஹேண்ட்பேக்ல இருந்து கண்ணாடியை எடுத்து என் முகத்தை பார்க்கிறேன். எனக்கே பயமா இருக்கு. எந்த ரோடு வழியா டாக்ஸி போறதுன்னு கூட நான் கவனிக்கலே. இதோ இவர் பங்களா வந்துட்டது. எப்படியும் 3 நாளைக்கு அப்புறம் இப்போ இவரை பார்த்துட போறேன். அதோ இவர் கார் நிக்கிறது. இவரை பார்த்துட்டு நான் அழாமல் இருக்கணும்னு மனசை திடப்படுத்திக்கிறேன். இனிமே என்னை இப்படி தவிக்க பண்ணிடாதேங்கோன்னு கேட்டுக்கணும். டாக்ஸிக்காரனுக்கு காசை கொடுத்துட்டு ஓடுறேன் உள்ளே. நல்ல வேளை மஞ்சு கையிலே ஒரு புஸ்தகத்தை வச்சுண்டு லான்லே உலாத்திண்டே படிக்கிறா. நான் வந்ததை கூட கவனிக்கலே. அவ கவனிக்கிறச்சே என்கிட்டே இருக்கிற பதட்டத்தை கண்டுபிடிச்சிடப்படாதுன்னு ரொம்ப நார்மல் மூட்லே என்னை வச்சுண்டு கார்டன்லே கிடக்கிற ஒரு பிரம்பு நாற்காலிலே உட்கார்ந்துண்டே, குட் மார்னிங் மஞ்சுங்கிறேன். என்னை பார்த்ததும் அவளுக்கு ஒரே சந்தோஷம், ஆச்சரியம். ஓடி வந்து என் பக்கத்திலே உட்கார்ந்துக்கிறாள். என்ன உடம்புக்கு ரொம்ப இளைச்சு கருத்து, முகமெல்லாம் வாடி, are you not well? அப்பா ஒண்ணுமே சொல்லலையேன்னு என் கையை பிடிச்சுண்டு கேட்கறாள். ஒண்ணுமில்லை, நீ ரொம்ப நாளா என்னை பார்க்கலையோன்னோ, தலைமுடியை ஒதுக்கிண்டு சிரிச்ச மாதிரி சொல்றேன். அப்பா எங்கேன்னு கேக்குறது ரொம்ப நேச்சுரலா இருக்கிற மாதிரி கேக்குறேன். உங்ககிட்டே சொல்லாமலா போயிட்டார்? பெங்களூருக்கு போயிருக்காரே, 3 நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்துடுவேன்னு சொன்னாரே, வந்துட்டாராக்கும்னு நினைச்சேன்னு சமாளிச்சு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிறேன். 11 மணிக்குத்தானே பிளேன்னு சொல்லிண்டு புஸ்தகத்தை புரட்டுறாள். என்ன காஃபி தரட்டுமா, டிஃபன் சாப்பிடுறேளான்னு கேட்கிறாள். ஒன்னும் வேண்டாமேன்னுட்டு இவ விஷயமா யோசிக்கிறேன். அந்த சாம்ஜியோட இவ சுத்திண்டு இருக்கிற விஷயம் ஞாபகம் வர்றது. நான் இவ கிட்ட மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கும் ஏதாவது பேசணுமேங்கிறதுக்காகவும் ஆரம்பிக்கிறேன். ஆமா, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லே, குட் பை சொல்லிட்டேன்னு எல்லாம் கதை விட்டுட்டு இப்பவும் சாம்ஜியோட ஸ்கூட்டர்ல சுத்துறையாமே, உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிட போறது. மஞ்சு சுத்தி ஒரு தடவை பாத்துக்கறா. அப்பா சொன்னாரா? எனக்கு தெரியும், அன்னைக்கு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் போறச்சே அப்பா கார் கிராஸ் பண்ணிச்சு. Is he worried? விஷயம் என்னன்னா, நான் சொன்னதெல்லாம் கதை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னதுதான் உண்மை. ஆனா பாவம் அந்த சாம்ஜி இருக்கே, சுத்த அசடா இருக்கான். தாடியை வளர்த்துண்டு நாளைக்கு எனக்கு பர்த்டே, நீ இல்லைன்னா நான் ஒன்னும் கொண்டாட போறதில்லைன்னு அழுதான். சரின்னு ஒத்துண்டு பார்ட்டிக்கு போனேன். He is குட்னு என்னென்னமோ சொல்லிண்டு இருந்தாள் மஞ்சு. எனக்கு பல விஷயம் மனசிலே பதியலே. நானும் உங்க அப்பா கிட்ட அதைத்தான் சொன்னேன். மஞ்சுவை நம்பலாம், அவள் பொய் சொல்ல மாட்டாள்னு சொன்னேன். ஒரு 10 நிமிஷம் இவரை பார்க்க முடியாத ஏமாற்றத்தை மறைச்சுண்டு பேசின்னு இருந்துட்டு காஃபி குடிச்சிட்டு புறப்பட்டு வந்துட்டேன். இன்னைக்கு லஞ்ச் அவர்ல டெலிஃபோன் பண்ணணும். I should talk to him. நான் பேசினா என்னையும் இவரையும் பிரிக்க நடக்கிற சதி எல்லாத்தையும் உடைச்சு உடைச்சு எரிஞ்சுடுவேன். நான் சொன்னா இவர் கேட்பார். He is my man. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.